Therumunai arasiyal நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடன் எழுத்தாளர் raja tamilmaran அவர்கள் இருக்கார். அவர்கிட்ட சமகால நிகழ்வு குறித்து கிடைத்தது. தோழர் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
சனாதன எதிர்ப்பு, சனாதன ஒழிப்பு என்று பேசிக்கொண்டே மறைமுகமாக தமிழ்நாட்டில் பாஜகவோடு சேர்ந்து கொண்டு சனாதனத்துக்கு ஆதரவான பிரச்சாரங்களை திமுக அரசு செய்து கொண்டிருக்கிறது அப்படின்னு ஒரு விமர்சனம் வந்துட்டு சமூக வலைதளங்கள் பரவிட்டு இருக்கு. காரணம் உங்களுக்கே தெரியும், சனாதனத்தின் உச்சம் மகா கும்பமேளா அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்கே பஸ் ஸ்டாப்ல எல்லாம் போஸ்ட் வந்துட்டு தமிழ்லேயே வச்சிருக்கிறாங்க. அதுதான் வந்துட்டு இப்போ பிரச்சனையாக இருக்குது. இதை எப்படி பார்க்குறீங்க?
நானே அதை பார்த்து நான் அதுக்கான விளக்கம் தெளிவாக கொடுத்துருந்தாங்க. இந்த விளம்பரங்கள் எல்லாம் கடந்த அதிமுக ஆட்சியில் ஒட்டுமொத்தமாக கான்ட்ராக்ட் கொடுக்கப்பட்டது. அவர்களுக்கு என்ன பீரியட் முடியலை, அவர்கள் இயற்றியது தான், அவர்கள் ஏற்றுனது தான் அந்த போர்டில் இருக்கிற விளம்பரங்கள் எல்லாம்.
ஓகே,
அரசு விளக்கமே கொடுத்துருந்தாங்க, நீங்கள் அதை பார்க்கலையா?
இல்லை அரசு விளக்கம் கொடுத்திருந்தாங்க. ஆனால் நினைச்சிருந்தாக்கா அந்த கான்ட்ராக்டை கேன்சல் பண்ணிட்டு போகலாம் இல்லைங்களா?
இல்லை, அதாவது ஒருத்தர் வயிற்றுல அடிக்கிறதுங்கிறது யோசித்து செய்ய வேண்டியது. கான்ட்ராக்ட்னு ஒன்று இருக்குது. ஒரு நம்ம அதுக்கு அதை பீரியடுக்கு அப்பாற்பட்டு, அது திமுக ஆட்சியாக இருக்கலாம், அதிமுக இருக்கலாம், அவர்களை இதை போட்டது தவறுன்னு இதை சுட்டி காட்டின உடனே, இதை தெரிஞ்ச உடனே இது வந்து கான்ட்ராக்ட், அதாவது அந்த கான்ட்ராக்டர் செஞ்சிடுறாரு. இது கவனத்துக்கு வந்த உடனே கூப்பிட்டு சொன்ன உடனே எனக்கு தெரிஞ்சு ஒரே நாளில் எல்லா இடங்களும் அகற்றப்பட்டு விட்டதுங்கிற செய்தியை பதிவு பண்ணிடுறேன் ஃபஸ்ட்டு.
ஓகே
இன்றைக்கி நான் அதுக்கு எவிடன்ஸ் வச்சுருக்கேன்.
ஓகே
பெசன்ட் நகரில் போடப்பட்டது நீங்கள் இன்றைக்கி பார்த்துக்கோங்க, வெள்ளை கலர் போர்டு தான் இருக்கும், அகற்றப்பட்டு விட்டது.
ம் ஓகே.
அப்படி தான் எடுத்துக்க முடியும். அரசினுடைய கவனத்திற்கு வராமல் சில விஷயங்கள் தவறுகள் நடக்கத்தான் செய்யும். அதை அரசு சரி பண்ணிக்கிச்சா சரி பண்ணிக்கலையாங்கிறத நமக்கு வந்து பார்க்க வேண்டிய முக்கியமான நிகழ்வு
இல்லை, அதான் அந்த அதிகாரிகள் வந்துட்டு செய்கின்ற இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அரசு கண்காணிக்க வேண்டியது.
இது. ஏன்னா பொங்கல் டைமு, எல்லா ஆஃபீஸர்ஸ் எல்லாம் லீவு, அஃபீஷியல்ஸ் எல்லாம் வந்து பண்டிகை மூடில் இருக்காங்க. இந்த டைமில் அந்த ஃப்ளக்ஸ் ஏற்றிக்கிட்டாங்க.
ஓகே.
தெரிஞ்ச ஒரே நாளில் நமக்கு வந்து கவனத்துக்கு வந்த உடனே அரசு உடனே நீ எடுத்துருது. அது
இல்லை, இந்த விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா கூட்டணி கட்சிகளோ இல்லை மற்ற முற்போக்கு இயக்கங்களோ சனாதனிகளை எதிர்ப்பட்டு திமுகவில் இருக்க இளைஞர்களை அதை எதிர்க்க ஆரம்பிக்கிறாங்களே, அதை எப்படி எடுத்துக்கிறீங்க?
ஏங்க
எதிர்ப்பு பதிவு அவங்க கிட்ட இருந்தே வருது.
ஆமாங்க, வரதாங்க செய்யும். சனாதனத்தை யாருங்க ஏற்றுக்க முடியும்?
ம்
வர்க்க பிரிவு எப்படிங்க ஒத்துக்க முடியும்?
ம்
சனாதனம்ங்கிறது என்ன? உயர்ந்தவன் தாழ்ந்தவன் நிர்ணயம் பண்ணுறது தானே. அதை இந்த காலத்து இளைஞர்களை தமிழ் மக்கள் எந்த காலத்துலையும் ஏற்றுக்கவே மாட்டாங்க சார்.
ஓகே
இதற்கான படிப்பினைகளை நமக்கு வந்து தெளிவாக வந்து கடந்த காலங்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கு.
ஓகே.
இது பெரியார் மண், இதில் வந்து எந்த ரூபத்திலையும் அனுமதிக்கப்படாது அப்படிங்கிறத நிறைய பேர்கிட்ட இருந்து நீங்கள் பதிவுகளாக நீங்கள் பார்த்துருக்கீங்க.
ம்
சில பேர் இதற்கான முயற்சிகளை செய்கிறாங்க. நீங்கள் ரொம்ப மேலாக வந்து இன்னும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை நமக்கு இருக்கக்கூடிய நிகழ்வு என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம இது இந்த புரிதல் இருந்தால் தான் அதை சரி பண்ணிக்க முடியும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு அங்கே நடக்கக்கூடிய மகா கும்பத்தை பற்றி பெரிய கவலையெல்லாம் கிடையாது.
ம்
காசிக்கு போனால் தன்னுடைய பாவங்கள் தீரும்னு நம்புகின்ற மக்கள் தமிழ் மக்கள் அல்ல. ஆனால்
அதுக்கு ஈக்குவலா இங்கேயே காசி ஒண்ணு உருவாக்கி வச்சுக்கிறாங்க.
வேணும்னா இங்கேயே வச்சுக்கிறோம்.
வச்சுக்கிறாங்க.
நீங்கள் இன்னும் மேற்படி நான் சொல்கிறேன், நான் பாவங்கள் செய்யாமல் இருக்கிறதுக்கு நமக்கு புறநானூறும் நமக்கு இருக்கக்கூடிய திருக்குறளும் நமக்கு வந்து எப்படி தவறை செஞ்சுட்டு திருத்திக்கிறதுக்கான வழிகளை தமிழ் சமூகம் சொல்லித்தரல, தவறு செய்யாமல் இருக்கிறதுக்கான வழிகளை நிறைய சொல்லி தந்திருக்கு.
வழிகளை சொல்லு.
பரிகாரங்கள் தமிழ் சமூகத்தில் இல்லை, பரிகாரங்கள் வடநாட்டு சமூகத்தில் தான் இருந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அவன் கும்பத்தில் போய் குளிக்கணும்னா பாவம் போகுதுன்னு சொல்லி சொல்லுவான். தமிழ்நாட்டுக்காரன் பாவம் பண்ணுறவன் இல்லை, ஆனால் இவனுக்கு அங்கே போய் குளிக்க வேண்டிய அவசியம் ஏற்படாது. இரண்டு மிகப்பெரிய வேற்றுமை உள்ள கலாச்சாரங்கள் இங்கே உண்டு இந்தியாவில். நீங்கள் தென் கர்நாடகம், தென் ஆந்திரா, இதுக்கு கீழே இருக்கக்கூடிய மக்கள் திராவிட மக்கள் நிலப்பரப்பு, இதுதான் வந்து யதார்த்தமான உண்மை. இவர்களுக்கென்று ஒரு வாழ்வியல் முறை உண்டு. இவர்கள் காலத்தின் கட்டாயத்தினால் இந்தியா என்கின்ற ஒரு நாட்டின் கட்டமைப்புக்குள், ஒன்றிய அரசுக்குள் தன்னுடைய உரிமைகளை நிலைநிறுத்தி கொண்டு, மொழி உரிமைகளை நிலைநிறுத்தி கொண்டு பங்களிப்பதற்காக உறுதியேற்று இந்தியா என்ற ஒன்றியத்தில் பங்களித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்தியா இந்த கட்டமைப்பு தான். இதை வந்து நீங்கள் நானும் மறுக்க முடியாது. அப்போ நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய ஒன்றிய அரசினுடைய அணுகுமுறைகள் மிகவும் தவறாக இருக்கிறது. நீங்கள் இந்த மகா கும்பத்தை பற்றி நீங்கள் கேட்குறீங்கல்ல, நான் சொல்கிறேன், இதற்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது 2500 கோடி முதல் கட்டத்தில். அது இன்னைக்கு எங்கே தெரியுமா போய் நிற்குது? 6900 கோடி ரூபாயில நிற்குது.
கிட்டத்தட்ட 2 லட்சம் கோடி ரூபாய் வருமானம் வரும்னு சொல்லிட்டு அவர்களே சொல்றாங்களே. ஏன்னா நம்மளுடைய அண்ணாமலையே அதை தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
இது எதுக்குமே ஆதாரம் இல்லை. நீங்கள் ஃபேக்ட் ஷீட் கேட்டால் கொடுக்க மாட்டாங்க. சார் நான் கேட்குறேன், எப்படி சார் 2 லட்சம் கோடி வரும்?
இல்ல அங்க போய் பல லட்சம் மக்கள் போறாங்க, ஹோட்டல்ல தங்குறாங்க, சாப்பிட போறாங்க, அப்புறமேட்டு போக்குவரத்து செலவு எல்லாமே இருக்கும்போது அது மூலியமா அந்த மாநில அரசுக்கு வரி மூலியமா பணம் வரும்னு சொல்றாங்க.
நீங்கள் என்ன எந்த வரி எப்படி வரும்? நீங்கள் அதை விட நான் என்ன அடுத்த கேள்வி கேட்குறேன், எவ்வளோ பொல்யூஷன் அந்த தண்ணியில் குளிச்சா இத்தனை பேர் ஒரே நேரத்தில் குளிச்சாங்கன்னு சொல்லி சொன்னால் அறிவியல் பூர்வமாக நம்ம கேட்போமா? அத்தனை பேர் அழுக்கோட வந்து இருந்து அங்கே குளிச்சா அந்த தண்ணியிலிருந்து நோய் தொற்று ஏற்படுமா? இல்லை சேதம் ஏற்படும், உடல்நிலை பாதிப்பு ஏற்படுமா? இல்லை பாவம் கழியுமா? அறிவியல் பூர்வமாக நம்ம அப்ரோச் பண்ணி பாருங்க, நிறைய கேள்விகள் வரும்.
ஓகே.
நம்ம என்ன சொல்கிறோம், நம்ம கிணத்துலேயே வந்து நம்ம தண்ணி எடுத்து குளிக்கும் போதே தொட்டியில் இருக்கிற தண்ணியில் வந்து கொஞ்சம் தித்தி கொஞ்சம் அழுக்கு ஏற்பட்டுச்சுன்னு சொல்லி சொன்னாவே நமக்கு நோய் வருது, இன்ஃபெக்ஷன்ஸ் வருது. இத்தனை பேர் இதெல்லாம் என்ன நடவடிக்கைகள் இருக்குது? இது வந்து முழுக்க முழுக்க என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய அளவில் மதத்தின் பேரால் ஒரு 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 தீவிரவாதத்தை உருவாக்குகின்ற வேலையை பாரதிய ஜனதா செய்து வருகிறதா நான் பார்க்குறேன்.
இல்ல இந்த கும்பமேளான்றதே பார்த்தீங்கன்னா 12 வருஷத்துக்கு ஒரு தடவைன்னு சொல்லி தான் இதாட்டுது. ஆனா ஒன்றிய பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா கும்பமேளாக்கள் அடிக்கடி நடக்கிற மாதிரி தோணுது.
ஆமாங்க, அவங்களுக்கு வடநாட்டில் வந்து ஒரே ஒரு நோக்கம் தாங்க, அவங்களுக்கு வந்து கல்வி கொடுக்கணுங்கிற அவசியமெல்லாம் இல்லை. ஏன்னா அதே யூபியில் நான் சொல்கிறேன், 27,000 பள்ளிக்கூடங்களை மூடியிருக்கிறார்கள்.
இந்த 4 ஆண்டுகளில் 27,000 பள்ளிக்கூடங்களை மூடியிருக்கிறார்கள். இது எவ்வளோ பெரிய தவறு. அப்போ அங்கே படிக்கணுங்கிற அக்கறையெல்லாம் அங்கே செலுத்தலை. பசங்களை கிட்டத்தட்ட வந்து 24 லட்சம் மாணவர்கள் குறைந்திருக்கிறார்கள். வருகை அடிப்படையில் 2022-23க்கு ஒப்பீடு செய்தால் 2023-24 24 லட்சம் மாணவர்கள் பள்ளிக்கு வருவதை நிறுத்தி இருக்கிறார்கள். குறைஞ்சிருக்கு, ஃபேக்ட் ஷீட் இருக்கு.
ம்.
அப்ப அங்க படிக்க சொல்லி சொல்லலை உங்களை.
ஓகே.
மூட நம்பிக்கைகளை, இது மாதிரியான மத தீவிரவாதத்தை பயிற்றுவிக்கக்கூடிய ஒரு இடமாகத்தான் யூபி இருந்து கொண்டிருக்கிறது. இதைத்தான் ஒன்றிய அரசு செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதே மாதிரி அறிவியலுக்கு புறம்பான ஒரு விஷயம் சென்னை ஐஐடியில் நடந்தது. ஐஐடியோடைய டைரக்டர் காமக்கோட்டி வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாட்டு மூத்திரத்தை குடிச்சாக்கா உடம்புல இருக்க பாக்டீரியாக்கள், வயிற்றுல இருக்க பாக்டீரியாக்கள் அழிஞ்சு உடல் ஆரோக்கியம் பெறும்னு சொல்லியிருக்கிறார். இதை எப்படி பார்க்குறீங்க?
இதை எப்படி பார்க்கறதுன்னு எனக்கு தெரியலையே. ஏன்னா ஒரு காமக்கோடிங்கிறவர் ஒரு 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 இன்ஸ்டிடியூஷன், இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜிக்கு ஒரு அத்தாரிட்டியாக இருக்கிறவர் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாரு, ஒரு சயின்டிஃபிக் ப்ரூஃபை கூட பார்க்காம. இது வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயந்தான். ஏங்க, மாடுங்கிறது நம்ம நெருங்கி பழகிருக்குங்க, நம்ம இனத்தோட கூட இருக்கிறதுங்க. நீங்கள் இண்டஸ் வேலி சிவிலைசேஷன்லேருந்து சிந்து சமவெளி நாகரிகத்திலேருந்து இன்றைக்கி நம்முடைய திராவிடியன் சிவிலைசேஷனை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா மாடு நம்மளோட இணக்கமாக இருந்திருக்கு, குடும்பத்தில் ஒன்றா இருந்திருக்கு. நம்மளோட மாட்டை பற்றி இவங்களுக்கு என்னங்க தெரியும்? அப்படியெல்லாம் நம்மளுடைய அறிவியல் சார்ந்த நம்மளுடைய மருத்துவத்தில் எல்லா இயற்கை சார்ந்த மருத்துவமாகட்டும், இன்றைக்கி இருக்கக்கூடிய இங்கிலீஷ் மெடிசன்ஸ் ஆகட்டும், இது எதுலேயுமே இந்த ஃபேக்டை சொல்லவே இல்லையே. அப்போ டாக்டர்கள் எல்லாம் பொய்யா? டாக்டருக்கு படித்திருக்கக்கூடியவர்கள் பொய்யா? இதை ஒருவேளை ஒரு சயின்டிஃபிக்காக வந்து ஒரு லேபில் எடுத்து வச்சு யூஎஸில் இருக்கிற யூஎஸ்ஓ நம்ம நம்புகிறோம் இல்லையா? நம்ம வந்து யூஎஸில் சொன்னால் எவிடன்ஸ் பேசிஸில் யூஎஸில் சொன்னால் அது உண்மையாக இருக்கும், யூகேல சொன்னால் உண்மையாக இருக்கும்.
எவிடன்ஸ் பேசிஸ்.
நம்ம டாக்டர்ஸ்லேயே வந்து சயின்டிஃபிக் ப்ரூஃபோட சொன்னால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம் இல்லையா? அது மாதிரி யாராவது சொல்லியிருந்தாங்கன்னா பரவாயில்ல. இது போன்ற மூட நம்பிக்கைகளை கொண்டிருக்கக்கூடிய சனாதனவாதிகள் இது போன்ற பொய் கருத்துரைகளை பரப்புவது வழக்கம். ஆனால் அதை காமகோடி சார் செஞ்சிருக்கிறாருன்னு சொல்லி சொன்னால் மிகப்பெரிய வருத்தம் எனக்கு இருக்கிறது. அவர் தன்னை சரிபடுத்தி கொள்ள வேண்டும் அல்லது நல்ல ஆய்வுக்குட்படுத்த வேண்டும். அவருடைய மனநிலையை அவர் சோதித்துக் கொள்வது நல்லது.
இல்லை, இந்திய அரசியலமைப்பு சட்டமே பார்த்தீங்கன்னாக்கா அறிவியலுக்கு சார்ந்து இந்த சமூகத்தை வளர்க்கணும் அப்படின்றதுல தெளிவாகவே அந்த இதில் சொல்லப்பட்டிருக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு கல்வி நிறுவனத்தில் பல லட்சம் மாணவர்களுக்கு கல்வி கற்றுக் கொடுக்கக்கூடிய முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒருத்தர் இன்னைக்கு அறிவியலுக்கு புறம்பாக அங்கே வந்துட்டு இப்படி ஒரு விஷயத்த சொல்றாருனாக்கா அங்கே உருவாகக்கூடிய மாணவர்கள் எப்படி இருப்பாங்கன்னு ஒரு கேள்வி எழும்புது இல்லைங்களா?
நீங்கள் ஏங்க அவ்வளோ தூரம் போகிறீங்க? இன்று இருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய ஆளுநர்
ம்.
ஆறு.
சரிங்களா? அவர் கீழ் வரக்கூடிய யூனிவர்சிட்டி தான், கேட்டுங்களா? குழந்தை திருமணங்களை ஆதரித்து கொண்டிருக்கிறார், ஆதரித்து பேசியிருக்கிறார்.
அது
ஒரு ஆளுநர் அது செய்யலாமா?
சரி.
அவர் கீழே வருகின்றவர்கள் இந்த மாதிரி இருப்பதில் எனக்கு ஆச்சரியம் இல்லை.
இல்லை, அவர்கள் எப்படிப்பட்டவங்கன்னா மாணவர்களுடைய நிலைமையை தான் நம்ம யோசிக்க வேண்டியது.
அதுதான் எனக்கு வருத்தமாக இருக்குன்னு சொல்கிறேன் நான். அவர் அவருடைய மனநிலையை பரிசோதித்துக் கொள்வது நல்லதுன்னு சொல்கிறேன். காமகோடி சார், தயவு செஞ்சு go please approach a doctor, find out your mental status, what you said is right or not, and please go through by scientific proofs. Request பண்ணி கேட்டுக்கிறேன். இந்த சேனல் மூலிமா நான் கேட்டுக்கிறேன். நேராக வாய்ப்பு இருந்ததுன்னு சொல்லி சொன்னால் அவங்களுக்கே கூட சொல்லுங்கள். நீங்கள் ஒரு ஐஐடியில் ஒரு ப்ரொஃபஸராக இருக்கீங்க, நீங்கள்லாம் ஃபேக்ட்ஸ் பேச வேண்டியவங்க, இவர் ஒரு இன்ஜினியரிங் டெக்னாலஜி பேசக்கூடியவங்க, இந்த காம்பினேஷனில் இந்த ரியாக்ஷன் நடக்கும்னு கெமிஸ்ட்ரி தெரிஞ்சவங்க, நீங்கள் ஃபிசிக்ஸ் தெரிஞ்சவங்க, நீங்கள் மேக்ஸ் தெரிஞ்சவங்க, நீங்கள் அறிவியல், நீங்கள் ஒரு பாடியை உடற்கூறை தெளிவாக தெரிஞ்சவங்களா இருக்கக்கூடியவருக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. தயவு செஞ்சு சயின்டிஃபிக் ப்ரூஃப் இதுக்கு இருந்ததுன்னா தயவு செஞ்சு மக்களுக்கு ப்ரொடியூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா உங்களுடைய மனநிலையை தயவு செஞ்சு மாற்றிக்கிறதுக்கான வழியை பாருங்கள். உங்களை ப்ரொஃபஸராக பார்க்கறதுக்கு மாணவர்கள், தமிழ்நாட்டு மாணவர்கள் உறுதியாக வெட்கப்படுவார்கள், வருத்தப்படுவார்கள்ங்கிறத இதன் மூலிமா நான் பதிவு பண்ண விரும்புகிறேன்.